மார்கழி மாதம் பதினொன்றாம் நாள் Thiruppavai pasuram பதினொன்று. புனமயிலே போதும் உறக்கம். கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியாச் சென்று செற்செய்யும் குற்றமென்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதாராய் சுற்றுத் தோழிமாரெல்லாம் வந்து நின்று முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குறங்கும் பொருளேலோர் ரெம்பாவாய். அழகான விளக்கம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் ஆயர் குலத்தின் சிறப்பையும் அவர்களின் நேர்மையான வாழ்க்கையையும் எடுத்து சொல்கிறாள். பசுக்களை அன்போடு பராமரிப்பது, அவற்றில் இருந்து கிடைக்கும் பாலால் உலகம் பயன்பெறும்படி வாழும் ஆயர்கள் அதே நேரத்தில் தீமைகளை எதிர்த்து நின்று நல்லதை காக்கும் வீரர்களாகவும் இருக்கிறார்கள். அத்தகைய குற்றமற்ற நேர்மையான ஆயர்களில் பண்பையும் பெருமையும் பிரதிபலிக்கும் பெண்ணே, நீ மிக அழகானவள், மயில் போல மென்மையும் கவர்ச்சி உடையவள் என்று ஆண்டாள் போற்றுகிறாள். உன் தோழி எல்லாரும் ஒன்றாக வந்து கண்ணனின் திருநாமத்தை பாடி உன்னை ஆன்மீக வாழ்விற்கு அழைக்கிறார்கள். அதனால் கோபமோ மௌனமோ கொள்ளாமல் எந்த குறையும் எண்ணாமல் பக்தியில் பாதையில் எங்களுடன் சேர்ந்து வா என்று அன்புடன் வேண்டுகிறாள் ஆண்டாள். இந்த பாசுரம் சொல்லும் மைய கருத்து நேர்மை, ஒற்றுமை, பக்தி, கருணை இவை சேர்ந்த வாழ்க்கைதான் உண்மையான செல்வம். ஓம் நமோ நாராயணா.